எப்போவும் ஒரே மாதிரி முறுக்கு, அதிரசம், எள்ளடைன்னு செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம NorthIndian Sweet✨மடக்கு காஜா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் கோதுமை மாவு, கொஞ்சமாக ஃபுட் கலர், ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மெல்ட் பண்ணி இதில் ஃபஸ்ட்டு கிளறிக்கோங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாவு வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சைடில் சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி, 2 கப் சர்க்கரை போட்டு சுகர் சிரப்பை வந்து ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சப்பாத்தி மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு அதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கோதுமை மாவை வந்து அங்கங்கே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதை ஒரு கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீட் நீட்டாக தேய்ச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவு எல்லாத்தையும் தேய்ச்சி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சூடாக இருக்கிற எண்ணெயில் இதெல்லாம் போட்டு பஜ்ஜி மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். ஆயில் வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உள்ளெல்லாம் சரியாக வேகாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பொரித்து எடுத்த பிறகு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த சுகர் சிரப் சூடாக இருக்கணும். அதில் போட்டு ஒரு 1 மினிட்ல சோக் பண்ணி எடுத்துடணும். அதுக்குள்ளவே அது சூடாக இருக்கும்போதே நம்ம போட்டு எடுக்கிறதுனால அந்த சுகர் எல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதே மாதிரி ஒரு ஒரு முறை நம்ம பொரித்து அதில் போட்டு எடுத்துடணும் சுகர் சிரப்பில். இதில் மேலே வந்து சுகர் பவுடர் இல்லைன்னா நட்ஸ் பவுடரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சர்வ் பண்ணோம்னா மடக்கு காஜா ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.